இதை உங்களுக்கு அன்னைக்கு பேட்டி தந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். கொலை செய்து விடுவேன்னு மிரட்டுறாங்க. எங்கடா இருக்க அம்மான்னு கேட்குறாங்க.
நீங்க வந்து அவர் ஆயுள் காலம் முடிய போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு துரை வைகோ மீது ஒரு அபாண்ட குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ஆமாம், அதுதான் வைகோ உயிரோடு இருக்கிறத நான் விரும்பலை.
இப்ப எதிரியோட வீட்டுக்கே வந்து எப்படி ஓபிஎஸ் போனாரு, இது வந்து அசிங்கம் இல்லையா அவருக்கு?
இது ஜெயலலிதா காலம் வரைக்கும் இருந்த நிலைமை. காலம் மாறுகிறது. அதிமுகவுக்கு திமுகவுக்கு எதிரிங்கிற நிலைமையை இன்னைக்கு ஸ்டாலின் முறியடிச்சிட்டார்.
பிரேமலதா அவர்கள் தேமுதிக உள்ள வந்துருச்சுன்னா மதிமுக
மதிமுகவையெல்லாம் அதை பற்றி பேசுறது வேஸ்ட்.
அன்புமணியின் நடைப்பயணம் இருக்குல்ல, அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாதா?
மாற்றத்தை இப்போ ராமதாஸ் தான் ஏற்படுத்தும்.
நான் உங்ககிட்ட பேசணுமா, உங்ககிட்ட கேட்கணுமா அப்படின்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு அவர் ஃபோன் பண்ணி பேசுறாருன்ற.
ஆல் ரோட்ஸ் லீட் ரோம்னு ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி, எல்லோரும் இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலினை நோக்கி. இங்கே பாருங்க, 53 வழக்கை சந்திச்சவன். தமிழ்நாட்டில் 8 சிறைச்சாலை, மத்திய சிறைச்சாலையில் 7 சிறைச்சாலையில் வாசம் செய்தவன். நான் யானை மிதிச்சே ஒன்றும் ஆவலியே, கொசு கடிச்சு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த அரசியல் தலைவர், திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர், எழுத்தாளர் திரு nanjil sampath அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மல்லை சத்யா அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. காலை 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஆன போராட்டம். மக்களிடம் நீதி கேட்டு உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு, நடத்துறாரு. ஆனால் மதிமுகவில் இனிமேல் உட்கட்சி ஜனநாயகம் வருமா? துரை வைகோ இருக்கிற வரைக்கும் என்ன நிலைப்பாடு எடுக்க முடியும்? இப்பயும் துணை பொதுச் செயலாளராகத்தான் அவர் நீடிக்கிறாரு. கட்சியிலிருந்து அவர் நீக்கல. ஆனால் ஒரு குழப்பமான சூழலை பார்க்க முடியுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அவரை கட்சி விட்டுன்னு நீக்கலை, நீக்க மாட்டார். என்னையே நீக்கலையே. நான் அப்போவே சொன்னேன், சத்தமில்லாமல் கிடைக்கிற சாரை பாம்புன்னு. அவமதிப்பார், இழிவுபடுத்துவார், ஒரு கேவலப்படுத்துவார். தன்னுடைய சகாக்களை விட்டு வசவும் வசை மாறியும் நாலாந்தரமான நடையில் அர்ச்சனை செய்வார். இது வைகோவுக்கு குணம். இதை உங்களுக்கு அன்னைக்கு பேட்டி தந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். கொலை செய்து விடுவேன்னு மிரட்டுறாங்க. எங்கடா இருக்க அம்மான்னு கேட்குறாங்க.
இது வைகோய்க்கு குணம். நீக்க மாட்டார். வைகோ கையால் ஆகாதவன், கட்சி நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர் என்பதை இந்த நடவடிக்கையின் மூலம் உண்மையாகிறது. பாதிக்கப்பட்டிருக்கிற நண்பர் சத்யா, அவரை நம்பி இருக்கிற, இல்லாவிட்டால் அவரை பின்பற்றுகிற சகாக்களை அழைத்து கொண்டு ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறார். அவருடைய உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெறுவதற்கு nanjil sampath வாழ்த்துக்கள்.
வெற்றினா அது என்ன என்ன நடக்கும்? வெற்றினா இது என்ன, இது என்னவா இருக்கும்? அது
இல்லை, வைகோ அம்பலப்படுத்தப்பட்டாலே வெற்றி தான். இன்னைக்கு இந்த உண்ணாவிரதம் இருக்க அவருக்கு அனுமதி கிடைத்ததே வெற்றி. நேற்றைக்கு தான் முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு வைகோவை கண்டித்து மல்லை சத்யா உண்ணாவிரதம் இருக்கார். தன் மீது சுமத்தப்பட்ட துரோகி பட்டத்தை வைகோ திரும்ப பெற வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருக்கிறார். அரசு அனுமதி அளித்திருக்கிறதே வெற்றி தான். அவரை நம்பி ஒரு 100 பேர் நின்னாலே மிகப்பெரிய வெற்றி அது.
மதிமுக தரப்புல இருந்து உங்கள் மீது பல புகார்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய மாவட்டங்களை கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி சமாளிக்க போறீங்க?
இது சமாளிக்க ஒன்றும் இல்லையே, என்ன செய்வாங்களா? மரண தண்டனை தருவாங்களா? இங்கே பாருங்க, 53 வழக்கை சந்திச்சவன். 1991 ஜனவரி 25 124A தேச துரோக வழக்கு ஜெயலலிதா அம்மா என் மேலே போட்டாங்க. அதை சந்தித்தவன். 153A அந்த வழக்கை போட்டாங்க என் மேலே, மதுரையில் பேசுனதுக்கு. அதை சந்தித்தவன். டாக்டர் கலைஞர் என் மேலே தேசிய பாதுகாப்பு சட்டத்தையே போட்டார். அதை சந்தித்தவன். தமிழ்நாட்டில் 8 சிறைச்சாலை, மத்திய சிறைச்சாலையில் 7 சிறைச்சாலையில் வாசம் செய்தவன். நான் யானை மிதிச்சே ஒன்றும் ஆவலியே, கொசு கடிச்சு என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது.
இல்ல, கட்சிக்கு எதிராக களங்கம் விளைவிக்கக்கூடிய சில விஷயங்களை பேசுறாங்க. எங்களுடைய முதன்மை செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் எதிராக பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
அப்படி வைக்கப்படாதா? அது ஏன் அவங்க ஏற்றுக்கிட முடியல? அப்போ நீயே பாசிஸ்டா?
இல்ல, சாதிய மோதல்களை தூண்டுகிற பேச்சாக இருக்கு.
சாதிய முதல் நீ தானே செய்கிற. உன் மகனு உன் மகளுக்கு கல்யாண லெட்டர் எடுத்துட்டு வா, யார் சாதி அரசியல் செய்கிறேன்னு தெரியும். ஒரு பட்டி காட்டான் கூட இந்த பாவத்தை செய்ய மாட்டான். ஒரு கட்சியினுடைய முதன்மை செயலாளர் செய்கிறான்.
நீ எல்லாம் அன்ஃபிட் பாலிட்டிக்ஸுக்கு, பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிடு.
இல்ல, அவங்க தானே கட்சியாவே இருக்காங்க, அவங்க எப்படி வெளியில போக முடியும்?
அது எப்படி கட்சி ஆகும்? கட்சின்னா கூட்டம் இருக்கணும், நடவடிக்கை இருக்கணும், செயல்பாடு இருக்கணும். ஒன்றும் இல்லையே.
இன்னைக்கும் பாராளுமன்றத்துல பேசுறாரு, தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு துரை வைகோ.
ஆமாங்க, அவர் ஒரு ஆள் தான் இருக்கார், ஒரு ஆள் தான் இருக்கு, ஒரு ஆள் தான் இருக்கார், அவர் பேசுவார். என்ன ஜனநாயகம் அது? அதெல்லாம் முடிஞ்சு, மதிமுக முடிஞ்சு போச்சுங்க. காலாவதியான கட்சி. கூறில்லாத அம்பு, குறி இல்லாத பிண்டம், தலை இல்லாத முண்டம். அதை பற்றி பேசுறது வேஸ்ட்.
கட்சிக்குள்ள இருக்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா வைகோ அவர்கள் என்ன சொல்றாரோ, என்ன நிலைப்பாடு கட்சி எடுக்குதோ அதை பின்பற்றணும். கட்சிக்குள்ள இருந்து கொண்டே அதே துணை பொதுச் செயலாளர் பதவியில் நீடித்து கொண்டே வைகோவின் மீது விமர்சனம் முன்வைக்கிறது. கடந்த
அப்படி அவர் வைக்கலையே. 4 வருஷமா அவமதிப்பை தாங்கிட்டு தானே இருந்திருக்காரு. இருட்டடிப்பு காளாகி இருக்காரு. அவருடைய சங்குலியை பார்த்தீங்கன்னா தெரியும், கட்சியினுடைய அதிகார ஒரு ஏடு. அவருக்கு பேர் எங்கேயும் இருக்காது. சுவர் விளம்பரங்கள் அவங்க பேரை, அவருக்கு பேரை சூட்ட மாட்டாங்களே. அவரை எப்படியாவது இழிவுபடுத்தி கட்சியை விட்டு வெளியேற்றுவது என்பது அவருடைய வேலை திட்டம். அது நடத்துறதுக்கு முடியாமல் தத்தளிக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ மக்கள் கிட்ட போறது மூலியமா ஏற்கனவே பலரும் பேசியாச்சு, மதிமுக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து பேசியாச்சு. இப்போ உண்ணாவிரதம் இருந்து ஏற்கனவே அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருக்கு மல்லை சத்யா அவர்களுக்கு அப்படின்ற ஒரு இது இருக்கிறப்போ, இப்போ நடத்தி அவர் என்ன அதிலிருந்து ஒரு பலன் அடைய போகிறாரு?
வைகோவை அம்பலப்படுத்துறாருங்க. இது வெட்ட வெளிச்சமாகுது. ஒரு கட்சி கழுதை தேய்ந்து கட்டெறும்பாகிவிட்டது. இந்திய அரசியல் வரலாற்றில் 9 பிரதமர்களை கேள்விக்கணைகளால் திகைக்க வைத்த அண்ணன் வைகோ இன்னைக்கு நண்பர் சத்யா மீது ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூட முடியலை. மதிமுகவில் ஜனநாயகம் இல்லை. ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தன்னுடைய மகனுக்காக வாங்குகிறார். அவன் கொஞ்சம் அகந்தையிலும் ஆணவத்திலும் மமதையிலும் வாய்க்கொழுப்படுத்து பேசுகிற ஒரு ஜீவன் அது. அவர் அந்த கட்சிக்கு சங்கடம் தருவாரே தவிர அந்த கட்சியை சமவெளிக்கு கொண்டு வருவதற்கு துரை வையாபுரி உதவ மாட்டார். இன்றைக்கு அவருடைய கட்டுப்பாட்டில் அண்ணா வைகோ வந்துட்டார். வைகோவுக்கு எந்த அதிகாரமும் இன்னைக்கு கிடையாது.
இல்லை, கட்சியில பிரச்சனைகள் இருக்கும், ஊசல் இருக்கும், நிறைய பேர் மாற்று கருத்துக்கள் முன்வைப்பாங்க, வெளியே போவாங்க. ஆனால் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு கட்சி ஏதோ நல்லா இல்லை, கட்சி பாதித்து விட்டது அப்படின்றலாம் ஒரு சித்தரிப்பு உருவாக்குறாங்க, அது கிடையாது அப்படின்னு துரை வைகோ சொல்றாரு.
கட்சி பாதிச்சிடுச்சு, ஒரு பொதுக்கூட்டம் போட சொல்லுங்க.
செப்டம்பர் 15ஆம் தேதி நாங்க ஒரு விழா நடத்த போறோம் திருச்சியில, மாபெரும் கூட்டத்தை கூட்ட போறோம் அப்படின்னு.
ஆமாம், எத்தனை பேர் வருவாங்க? எத்தனை பேர் வருவாங்க? 200-300 பேர் வருவாங்க. அதுக்கு மேலெல்லாம் வரமாட்டாங்க. கூட்டமெல்லாம் வராது. அது அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் காலாவதியாகி போன கட்சியில் அதை சேர்த்துட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
இல்லை, இன்னைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு நலம் விசாரிக்கிறாரு. மதிமுக பாஜகவோடு போயிடும்னு பலருமே விமர்சனம் பண்ணப்போ வைகோ அவர்கள் சொல்றாரு, மதவாத சக்திகளோடு என்றைக்குமே மதிமுக துணை போகாது, அவர்களோட போக மாட்டோம். இப்போ நாங்க வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கோம், திமுக அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறும்.
வைகோவின் மதிமுக போவாது, துரை வையாபுரியின் மதிமுக போயாச்சு.
இல்ல, அவரும் தானே போய் ஸ்டாலினை மீட் பண்றாரு.
அதான் அவருக்கு மதிமுக போயாச்சு, வைகோக்கு மதிமுக போகலை.
இல்ல, அவர் தானே அவர் தானே வந்து பொதுச் செயலாளராக இருக்காரு, அவர் தான் வந்து முடிவெடுப்பாரு கட்சியினோட.
அவர் ஒவ்வொரு முடிவும் எடுக்க முடியாது. அவர் முடிவு எடுக்கணும்னா தூக்கி தூர வேண்டியது, எறிய வேண்டியது தானே. சத்யாவை முடிவு எடுக்க முடியாது.
சத்யா அவர்கள் இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட்ல ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாரு. அதாவது நாங்க இருந்த வரை அவருடைய ஆயுளை பாதுகாத்தோம்,
ஆமாம்
நீங்க வந்து அவர் ஆயுள் காலம் முடிய போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு துரை வைகோ மீது ஒரு அபாண்ட குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ஆமாம், அதுதான் வைகோ உயிரோடு இருக்கிறதே அவன் விரும்பலை. ஆனால் அவனுக்கு திட்டம் வந்து கட்சியை கைப்பற்றணும், கட்சிக்கு இருக்கிற சொத்தையெல்லாம் விற்று தனதாக்கணும். அவங்க சாம்ராஜ்யம் இன்னைக்கு தேனியிலிருந்து கனடா வரைக்கும் விரிஞ்சிருக்கு. சொத்தையெல்லாம் விற்று தனதாக்கணும், அதுதான் அவருடைய ஒரு ஒரு பண வெறி. வைகோ அதுக்கு இடையூறாக இருப்பார்.
இல்ல, அது தெரிஞ்சே வைகோ வந்து துரை வைகோ சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
துரை வைகோ தானே அங்கே அத்தாரிட்டியே. இவர் ஒரு முடிவும் எடுக்க முடியாத நிலைமையில எல்லாம் இருக்காரு.
இப்போ மல்லை சத்யா அவர்களுக்கு திமுக பக்கம் போவாரு, திமுகல ஏதாவது எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்க அப்படின்லாம் பலருமே யூகங்கள் சொன்னாங்க. ஆனா இப்போ மதிமுக திமுகவோடு தான் பயணிக்குது, திமுகவோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றப்போ இப்போ மல்லை சத்யாவுக்கு வேற வழி என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அரசியல் ஒரு கேள்விக்குறியாயிருக்குல்ல.
இயங்கலாமே, அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னையெல்லாம் வைகோவை விட சத்யாவுக்கு தான் செல்வாக்கு.
தனி ஒரு இயங்கலாமே, ஒன்றும் இல்லையே.
இப்போ ஸ்டாலின் அவர்களை நோக்கி நிறைய தலைவர்கள் போய் சந்திக்கிறத பார்க்க முடியுது. பிரேமலதா அவர்களிருந்து ராமதாஸ் அவர்கள் போன்ல அழைத்து பேசுவதாக இருக்கட்டும், சீமான் அவர்கள் சந்திப்பாக இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்கள் சந்திப்பாக இருக்கட்டும், இப்படியான சந்திப்புகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு நல்ல ஜனநாயக பண்புள்ள தலைவராக பக்குவப்பட்டு விட்டார், முதிர்ச்சி பெற்று விட்டார் அண்ணன் ஸ்டாலின். கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த நண்பர் சீமான் நலம் விசாரிக்க வீடு தேடி வருகிறார். அதிமுக கூட்டணியில் இருந்த பிரேமலதா விஜயகாந்த் அண்ணனை நலம் விசாரிக்க வீட்டுக்கு வருகிறார். முன்னாள் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியேறி முதலமைச்சரை வந்து சந்திப்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு. ஏன்னா முதலமைச்சராக இருந்தவரை சந்திக்க கூட அனுமதி இல்லை. அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறவன் பிளாட்ஃபார்மில் போய் நின்றுட்டு வர்றான். உட்காருங்கன்னு கூட சொல்லலை மோடி. இவர் இப்படி சால்வை போட்டுட்டு வந்துட்டார். இதுக்கு ஒரு சந்திப்பு. அப்படி தமிழர்களை அவமானப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். காயம்பட்டு ரணமாகி எங்கேயாவது ஒரு நிவாரணம் கிடைக்காதாங்கிற அளவிற்கு ஒரு நிழல் வைத்த பந்தலாக அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். அவரை வந்து பார்த்துட்டார், அவருடைய ரணம் மாறிவிட்டது. ஒரு அடுத்த நகர்வுக்கு அண்ணன் ஸ்டாலினோடு கலந்துதான் ஒரு முடிவெடுப்பார் என்கிற அளவிற்கு ஸ்டாலின் உயரமாகிவிட்டார். அதுதான் இன்னைக்கு உண்மை.
திமுகவுக்கு அதிமுக எதிரி, அதிமுகவுக்கு திமுக எதிரி. ஆனா இப்ப எதிரியோட வீட்டுக்கே வந்து எப்படி ஓபிஎஸ் போனாரு? இது வந்து அசிங்கம் இல்லையா அவருக்கு?
இது ஜெயலலிதா காலம் வரைக்கும் இருந்த நிலைமை. காலம் மாறுகிறது, காலம் சில பாடங்களை கற்றுத்தருகிறது. அதிமுகவுக்கு திமுகவுக்கு எதிரிங்கிற நிலைமையை இன்னைக்கு ஸ்டாலின் முறியடிச்சிட்டார். அண்ணன் ஸ்டாலின் அதிகாரத்திற்கு வந்து விட்டார் என்ற செய்தி வந்தவுடனே அம்மா உணவகத்தில் இருக்கிற பெயர் பலகையை தூக்கி எறிகிறான் திமுக தொண்டை.
அவனை கைது செய்கிறார், கட்சியை விட்டு நீக்குகிறார், கராக்கிரகத்தில் அடைக்கிறார். இவருக்கு பேர் தான் ஸ்டாலின். அதிமுக அவைத்தலைவர், நீண்ட காலம் தலைநகர் சென்னையில் அரசியல் செய்த மதுசூதனன் காலமாகி போனார் என்ற செய்தி வருகிறது. எடப்பாடி போவதற்கு முன்னால முதல் ஆளாக போய் நின்று சொந்தங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார் முதல்வர் ஸ்டாலின். முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்று பதவியேற்பு முடிந்தவுடனே அன்றைக்கிருந்த ஆளுநர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம், அண்ணன் ஸ்டாலின் 3 பேரும் ஒரு மேசையில் உட்கார்ந்து விருந்து சாப்பிடுகிறார்கள். இதெல்லாம் ஜெயலலிதா காலத்தில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு அதிமுகவோடு பகை பாராட்ட வேண்டும் என்று கருதவில்லை அண்ணன் ஸ்டாலின். இப்படி பகை பாராட்டுகிற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். இன்னைக்கு அப்படி ஒரு பக்குவம் அவருக்கு வந்துவிட்டதுன்னு தெரிஞ்ச பிறகுதான் அண்ணன் பன்னீர்செல்வம் அவருடைய வீடு தேடி போகிறார்.
ஓபிஎஸ் அதிமுக கட்சிக்குள்ள தான் நிலைநிறுத்த முடியல, எடப்பாடி உள்ள சேர்த்துக்கல, பாஜக கால வாரிடுச்சு.
ஆமா
இதுக்கு பிறகுதான் வந்து ஸ்டாலினை சந்திக்கிறாரே தவிர அவருக்கு ஒரு இருப்பை தேடி போகிறார்.
ஆமா, அவருக்கு ஒரு இருப்பு அதிமுகலே அவர் தக்க வைக்க முடியல, சூழல் அவருக்கு ஒத்துழைக்கல. ஒருங்கிணைப்பாளருங்க அவரு, அதிமுக ஒருங்கிணைப்பாளர். அப்ப யார் எதிர்கட்சி தலைவர் ஆகணும்? கட்சியினுடைய சீஃப் தானங்க ஆகணும். எடப்பாடியை கொண்டு வந்துட்டோம்ல மோடி, ஓபிஎஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும்ல பஞ்சாயத்து பேசுறவங்க. கட்சியினுடைய சீஃப் ஒருங்கிணைப்பாளர் எதிர்கட்சி தலைவர் ஆகலையே, அவர் எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆகிறார்.
கட்சியின் விதியில மாத்தியாச்சு. பொதுச் செயலாளர் பதவிக்கு எடப்பாடி வந்தது விளைவாகத்தானே எதிர்கட்சி தலைவராக ஒரு
நீ எத்தனை நாளைக்கு பொதுச் செயலாளர்? ஒரு கேஸ் இன்னும் முடியலையே, நீ எத்தனை நாளைக்கு பொதுச் செயலாளர்? அதனால அதெல்லாம் நடக்காது. அதனால அவருக்கு காயம் பட்டிருக்கிறார், எல்லா இடங்களிலும் அடி. அவருக்கு ஒரு ஆறுதல். அண்ணன் ஸ்டாலின் அவருடைய துயரங்களுக்கு ஆறுதலாக இருந்தார், துன்பங்களுக்கு விடுதலை வாங்கி தருவார்னு நம்புகிறார். நாளைக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக திமுக விஸ்வரூபம் எடுக்கிறது. எல்லாரும் அவரை நாடி வர்றாங்க. ஒரு யுத்த காலத்தில் பிஜேபியை நாடி போகணும். ஒரு யுத்த காலத்தில் அடுத்த நாங்கள் தான் ஆட்சின்னு டமாரம் அடிக்கிறார் பாருங்க, எடப்பாடி நோக்கி போகணும். அவங்க ரெண்டு பேரும் அரசியல் அனாதைகளாயிட்டாங்க. அண்ணன் ஸ்டாலின் அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை நோக்கி வர்றாங்க.
இதுதான் ஸ்டாலின் சமகால தமிழகத்தில் நிகழ்த்தி இருக்கிற அதிசயம்.
இதுல பிரேமலதா அவர்கள் வந்து பார்த்தது அப்படின்றது ஒரு மதிமுகவுக்கு ஒரு இடைஞ்சலாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. பிரேமலதா அவர்கள் தேமுதிக உள்ள வந்துருச்சுன்னா மதிமுக
மதிமுகவெல்லாம் இந்தியாவில் இந்த கூட்டணியில் இருக்குன்னு நானும் நம்பலை.
வைகோ அடித்து சொல்றாரு.
அது இருந்து என்னத்துக்குங்க, என்ன இருக்குங்க, அதை ஏன் சேர்த்துக்கணும்னு கேட்குறேன். ஸ்டாலின் வேண்டாம் வேலையெல்லாம் செய்வாரா? ஒரு பஞ்சாயத்தில் கூட ஜெயிக்க முடியாத ஒரு கட்சியை கூட்டணியில் வச்சுட்டு எதுக்கு? அதெல்லாம் தேவையில்லை.
இல்ல, அப்படி பார்த்தா பல கட்சிகள் இருக்காங்க இல்லையா? பல கட்சிகள், பல திமுகலே வந்து சின்ன சின்ன கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்கு.
இருக்கு. எல்லாரையும் மதிக்கிறாரு இல்ல ஸ்டாலின், எல்லாரையும் மதிக்கிறாரு, எல்லாருக்கும் உரிய பிரதித்துவம் கொடுக்குறாரு. அவருடைய மகன் திட்டமிட்டு துரோகம் செய்கிறான், அது அண்ணன் ஸ்டாலினுக்கு தெரியும். அமைதியாக இருக்கிறாரு. சரி, என்ன வேணாலும் செய்துட்டு போங்க அப்படின்னு இருக்காரு.
பிரேமலதா அவர்கள் வந்து பார்த்து கடந்த காலங்களில் வந்து உடல்நிலை சார்ந்து விமர்சனம் பண்ணதும் பிரேமலதா அவர்கள் தான். இப்போ குடும்பம் சார்ந்து நாங்க வந்து சந்திக்கிறோம் அப்படின்னு நாகரிக அரசியல் சார்ந்து சந்திக்கிறோமே தவிர இதுல அரசியல் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இது வெறும் அரசியல் இல்லாம மட்டுமே வெறும் நட்பு ரீதியாக மட்டும் பார்க்க முடியாது இல்லையா?
இல்லை இல்லை, அவங்களுக்கு திமுகவில் இணைந்து பணியாற்றுவதற்கு ஒரு ஆர்வம் வந்துடுச்சு. ஏன்னா எத்தனை தொகுதியில் கொடுத்தாலும் அந்த தொகுதிகள் அனைத்து வெல்ல முடியுங்கிற நம்பிக்கை வந்துடுச்சு. தம்பி விஜய் பிரபாகரன் விருதுநகர் களத்தில் ஒரு வெற்றி கோடு வரைக்கும் வந்துட்டார். அதனால அந்த கட்சிக்கு ஒரு மரியாதையை அண்ணன் ஸ்டாலின் கொடுத்தாக வேண்டும், கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். அப்போ இந்த கூட்டணி வலுவாயிடும். நம்முடைய நோக்கம் வந்து ஒரு பாசிஸ்டுகள், அது மத பயங்கரவாத அரச பயங்கரவாத பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டில் ஊடுருவதை தடுப்பதற்கு கிடைக்கிற ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு அண்ணன் ஸ்டாலின் முடிவெடுத்து அந்த முடிவில் 1000 நியாயம் இருக்கு.
எல்லாருமே அடுத்து மக்கள் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை தேடி போறாரு, அன்புமணி அவர்கள் நடைப்பயணம் போறாரு. இப்போ பிரேமலதா அவர்களும் நாளை முதல் மக்களை சந்திக்க போறோன்றாங்க.
போறாங்க.
ஒரு முறை அதுவும் நடக்குது இல்லையா? அதுக்கான திட்டப்பணிகளும் நடக்குது, வேலைப்பாடுகளும் நடக்குது இல்லையா?
ஆமாம், போகட்டும். அவங்க என்ன பேசுறாங்கன்னு நாளையிலேருந்து பார்ப்போம். திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களா? எடப்பாடி மட்டும்தான் பேசுவார், பிஜேபி பேசும். நாளை பிரேமலதா என்ன பேசுவார், ஓபிஎஸ் என்ன பேசுவார்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
அன்புமணியின் நடைப்பயணம் இருக்குல்ல, அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாதா?
மாற்றத்தை இப்போ ராமதாஸ் தான் ஏற்படுத்தும்.
வேற எங்கேயும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது.
ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஃபோன் பண்ணி மருத்துவ ரீதியாக நலம் விசாரிச்சாருன்னு சொன்னாரு.
நலம் சார்
இன்னொரு பக்கம் அது ராமதாஸ் அவர்கள் நான் உங்ககிட்ட பேசணுமா, உங்ககிட்ட கேட்கணுமா அப்படின்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு அவர் ஃபோன் பண்ணி பேசுறாருன்றப்போ அது ஒரு இணக்கப்பாடா இருக்கா?
இல்லை, இணக்கப்பாடு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவில் கூட்டணிக்கு வரணும்னு ராமதாஸ் விரும்புகிறார். பிஜேபி கூட்டணியில் இருந்து மத்திய மந்திரி ஆகணும்னு ஆசைப்படுறார் அன்புமணி. அந்த அதிகார பசி என்ன செய்து அன்புமணி அப்படி கொண்டு நிறுத்தி இருக்கு. ஆனால் ராமதாஸ் சமூக நீதி கொள்கையில் அழுத்தமான நம்பிக்கை உள்ள தலைவர், அதற்கு உயிர் தந்த தலைவர். மோர் தேன் பெட்டர் அப்படின்னு பார்த்தா திமுக தான் பெட்டர்னு அவர் முடிவுக்கு வந்திருக்கார். அது நடைமுறைக்கு வருமானு தெரியாது. ஏன்னா இங்கே விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரைக்கும் ராமதாஸ் வர முடியாது. ஆனாலும் இன்னைக்கு நலன் விசாரித்ததன் மூலம் நான் அந்த எண்ணத்தில் இருக்குங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லிட்டார்.
எல்லாருமே வந்து திமுகவை நோக்கி இல்ல ஒரு அதிமுகவை பலவீனப்படுத்தி திமுகவை பலம் பெறுகிறது அப்படின்றப்பவே வந்து அது மோனோபோலியா மாறிடுது இல்லையா?
ஆல் ரோட்ஸ் லீட் ரோம்னு ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி, எல்லோரும் இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலினை நோக்கி. ஏன்னா அவர் ஒரு ஆள் தான் இன்னைக்கு மோடிக்கு எதிரான அரசியலை கூர்மைப்படுத்துகிற தலைவர் வடக்கில் ராகுல் என்றால் தெற்கில் அண்ணன் ஸ்டாலின். அதனால் ஜனநாயகம் புதைச்சிருவாங்க, புதைச்சிட்டாங்க. அதுலேருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்தியா பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையும் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு எந்த ஊனமும் வந்துவிடக்கூடாது. அதை அவங்க செய்வாங்க. ஏன்னா ராஜேந்திர சோழன் விழாவுக்கு நாடாளும் பிரதமர் வருகிறார். 1000 ரூபாய் நாணயம் வெளியிட்டார். அதில் கூட தமிழ் இல்லை. அந்த விழாவில் பகவத்கீதையை வெளியிடுறாங்க. ராஜேந்திர சோழனுடைய அப்பா தான் ராஜராஜ சோழன். அன்றைக்கு திருமுறை தேவாரம் என்று சொல்வார்கள். ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர், ஆலால சுந்தரர் இவங்களுடைய எழுதுனது தான் திருமறைகள், திருமுறைகள். அது சிறை வைக்கப்பட்டிருந்தது. சிறை வைக்கப்பட்ட திருமுறையை மீட்டு தந்தவர் ராஜராஜ சோழன். அதனால் அவருக்கு ஒரு பட்டப்பேர் என்னன்னா சிவபாத சேகரன். சிவத்தை முதன்மைப்படுத்தி சிவத்துக்காக வாழ்ந்து திருமுறையை மீட்டு தந்த சிவபாத சேகரன் ராஜராஜனையும் ராஜேந்திர சோழனை நினைவு கூறுகிற விழாவில் பகவத்கீதையை வெளியிட்டுட்டாங்க.
இதுக்கு பேர் தான் பண்பாட்டு படையெடுப்பு. இது தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது.
நாங்க சிலை வைப்போன்றாங்க பாஜக சோழர்களுக்கு.
அதான் பகவத்கீதையை வெளியிட்டுட்டாங்க. பகவத்கீதைக்கு நான் எதிரி இல்லை, நாட்டு மக்களையும் எதிரி இல்லை. ஆனால் நமக்கு எதிர் நிலையில இருக்கிற ஒரு யுத்த காப்பியம் அது.
இப்போ நாட்டினுடைய பிரதமர் தமிழ்நாட்டினுடைய அரசர்களுக்கு
இந்த விழாவில் எதுக்கு வெளியிட்ட? அது வேற ஒரு விழா எடு. இந்த விழாவில் ஏன் வெளியிட்ட? சைவ ஆதீனங்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, சிவா சிவான்னு சொல்லி எல்லாரும் உச்சரிச்சிட்டு இருக்காங்க. இளையராஜா சிவனை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறார். சைவ ஆதீனங்கள் பூமியர்கோன் வெப்பளித்து புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கண்மிதிப்பில் அணைந்த பிரான் அடி போற்றின்னு அவங்க நால்வர் துதியை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே கொண்டு போய் பகவத்கீதையை வெளியிட்டு போயிட்டாரு. எவ்வளவு பெரிய கெட்டிக்காரத்தனம்!
தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்கிறார், தமிழ்நாட்டிற்கு வருகை தருவதன் மூலமாக நன்மை செய்கிறாரு, சோழர்களுக்கு சிலை வைக்கிறாங்க, தமிழ்நாட்டை எந்த இடத்திலும் விட்டு கொடுத்ததே கிடையாது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், தமிழை தூக்கி பிடித்திருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
தமிழை தூக்கி பிடிச்சிருக்காருல்ல. சான்ஸ்கிரிட்டுக்கு எவ்வளோ ரூபா ஒதுக்கியிருக்க, தமிழுக்கு எவ்வளோ ரூபா ஒதுக்கியிருக்க? சான்ஸ்கிரிட் பேசுகிறவன் இந்தியாவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 24,000 பேர். 24,000 பேர் மட்டுமே பேசுகிற மொழிக்கு 683 கோடி ரூபாய். உலகத்தில் 65 நாடுகளில் 10 கோடி பேர் பேசுகிற தமிழ் மொழிக்கு 23 கோடி ரூபாய். நீ தமிழை கௌரவப்படுத்துறியா? நீ
மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரு. இந்த மாதமும் ஆகஸ்ட் மாசமும் தமிழ்நாட்டுக்கு வராரு.
மீண்டும் மீண்டும் வருவான், மீண்டும் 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 வருவாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டிலையும் கால் ஊனணும்னு ஆசை வந்துச்சு இல்லை, வருவாங்க. அந்த கட்சியை உயிர் துடிப்பு நடத்துகிற அண்ணாமலையை தூக்கி வீசிட்டு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்துட்டாங்களே, வருவாங்க. எத்தனை முறை படையெடுத்தாலும் தமிழ்நாடு உங்கள் பக்கம் சாயாது.
இப்போ 2026 4 முனை போட்டியாக இருக்க போகுதா? ஏன்னா ஏற்கனவே சீமான் அவர்கள் தனித்து தான் போட்டி 2026.
இல்லை, அது அவரு நான் அவரை போட்டியாக திமுகவும் கருதலை, நாட்டு மக்களும் கருதலை. அந்த கட்சி தான் போச்சே.
சீமான் நாம் தமிழர் கட்சி இல்ல 8% வாக்கு வங்கி வச்சிருக்காங்கல்ல,
ஆமாம், 8 இப்போ 1 ஆயிடுச்சு, தெரியாது அவங்களுக்கு. 8 1 ஆயிடுச்சு.
அதை எப்படி சொல்றீங்க 8-1 ஆயிடுச்சு?
எல்லாரும் நிர்வாகிகளும் போயிட்டாங்களே. கலைஞர் அரங்கத்தில், அறிவாலயத்தில் அரங்கம் நிறைய இருந்தாங்க, எல்லா நிர்வாகிகளும் போயிட்டாங்க. சீமான் மட்டும்தான் இருக்கார்.
இல்ல ஸ்டாலினை சந்தித்ததும் ஒரு அரசியல் பேசுபொருளாச்சு, அவர் ஏன் திடீர்னு சந்திக்கிறாரு?
இல்லை, அவர் சந்திச்சதை நான் வரவேற்கிறேன்.
ஒரு நாகரிகம் கருதி சந்திப்பு. ஆனால் அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்ற கட்சி இல்லையே. அது பிஜேபிக்கு பல்லக்கு தூக்குகிற கட்சி. அது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அது போட்டியிலெல்லாம் வராது.
இப்போ அதிமுக பாஜக ஒரு கூட்டணியில் இருக்காங்க.
ஒன்று,
இப்போ விஜய் இன்னொரு பக்கம் இருக்காரு. அப்போ விஜயினுடைய இந்த திமுகவினுடைய செக்குலர் ஓட் பேஸை வந்து அதுலேருந்து ஓட்டுகளை பிரிக்கிறது தான் விஜயினுடைய வேலையாக இருக்க போகுது. பல ஓட்டுகள் வந்து திமுக கிட்ட இருந்து விஜய்க்கு போக போகுதுன்னு சொல்றாங்க. அப்போ அது நடக்க போகுது. அப்போ
விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை, விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. ஏன்னா அவங்க ஒரு ஃபோர்ஸாக இருக்காங்க, நாடெங்கும் வாலிபர்கள் இருக்காங்க.
இப்போ அண்ணா திமுகவும் பாஜகவும் என்ன பண்ணணும்னு இருக்குல்ல, அவங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க எல்லாத்தையும்.
எல்லா இடத்துலையும் டெபாசிட், எல்லா இடத்துலையும் டெபாசிட் இழந்துருவாங்க. 4 தொகுதி ஜெயிச்சாங்கல்ல பிஜேபி, அந்த 4 கூட இனி உத்தரவாதம் இல்லை.
இல்லை அவ்வளோ அசல்ரா நம்ம எடுத்துருக்க முடியுமா எதிர்கட்சிகளை?
ஆமாம், பிஜேபிக்கு ஓட்டு போட தமிழ்நாட்டில் யாரும் முன் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க நடவடிக்கை அப்படி.
எடப்பாடி இப்போ போகிற கூட்டத்திலாம் மக்கள் வெள்ளமா வராங்க.
200 ரூபாய் வெள்ளம், மக்கள் வெள்ளம் இல்லை, 200 ரூபா. ஒரு மணி நேரம் பேசி கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஒரு மணி நேரம் முடிஞ்சோடனே போயிடும்.
இல்லை அப்படி எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லலாம்ல. அப்படி
விஜய்க்கு சொல்லுவீங்களா? நான் நாளைக்கு பேச போகிறேன், அங்கே எனக்கு ஒரு கூட்டம் வரும், ரூபா கொடுத்து வர்ற கூட்டமா? அதெல்லாம் கிடையாது. எடப்பாடி பேச்சை கேட்கணும்னு யாருங்க விரும்புவா சொல்லுங்க? என்ன பேசுறாரு அதை சொல்லுங்க.
திமுக எதிர்த்து பல விஷயங்களை சொல்றாரு. மக்கள் நலத்திட்டங்கள்லாம் வந்து இன்னும் செயல்பாட்டுல வரல.
கொலை கொலை நடக்கு, கொள்ளை நடக்கு அப்படிங்கிறாரு. உன் ஆட்சியில் 120 படுகொலை நடந்திருக்கு, ஆணவ படுகொலை. நாளைக்கு நான் பேச ஆரம்பிச்சேன், நீ என்ன பதில் சொல்வ? நீ
ஊழல் நிறைந்த அரசாக இருக்கிறது திமுக அரசு.
ஒன்றை விடையா? 26 இடத்துல ரைடு பண்ணி தானே நம்ம மாட்டி வச்சிருக்கோம் பிஜேபி.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.